மனிதன் மனிதன் இவன் தான் மனிதன். வாழும் போது தெற்கு தெற்கு பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்பும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக கண்ணீரும் சிந்தும் மனிதன் எவன்? மனிதன் மனிதன் எவன் தான் மனிதன். அடுத்த வீட்டு கைப்பிடிக்க நினைப்பவன் மனிதனா? அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா? ஒருவன் கட்டும் கண்ணை மூடி கிடப்பவன் மனிதனா? கோபம் கொண்டு நியாயம் கேட்டு கொதிப்பவன் மனிதனா? எடுப்பவன் மனிதனா? எடுப்பவன் மனிதனா? கொடுப்பவன் எவனடா? அவனே மனிதன். மனிதன் மனிதன் எவன் தான் மனிதன். ஏழை பெண்ணை சிலைமை தொட்டு எழுப்பவன் மனிதனா? இரவில் மட்டும் தாலி கட்ட நினைப்பவன் மனிதனா? காதல் என்று பேரை சொல்லி நடிப்பவன் மனிதனா? கற்பை மட்டும் கருத்தில் போட்டு கறப்பவன் மனிதனா? தன் மானம் காக்கவும் பெண் மானம் காக்கவும் நினைப்பவன் எவனடா? அவனே மனிதன். மனிதன் மனிதன் எவன் தான் மனிதன். வாழும் போது தெற்கு தெற்கு பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்பு பேரை நாட்டி நினைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக கண்ணீரும் சிந்தும் எவனோ மனிதன்.
Hello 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 சுகமா மாமா?
தெரிஞ்சிச்சா?
என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி நாங்களும் நீங்களும் அப்படி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலந்து இருந்து வண்டியை புஷ் பண்ணி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆரம்பிக்கலாமா? புறா குழந்தை என்ன ரொம்ப சின்னதா போச்சா? ஐயோ, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிச்சிடலாம்.
வச்சிக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. வச்சிக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்கத்தங்கம் செவ்வரளி செவ்வரளி ஒண்ணு போட புள்ள புள்ள சின்ன புள்ள மாதிரி வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுக்கவா.
வச்சுக்கம்மா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ளே, வச்சுக்கம்மா நெஞ்சு மட்டும் ஒண்ணும் இல்லை.
என்ன கதை வேணும் சொல்லி தரவா, என்ன வழி வேணும் அள்ளி, என்ன கதை வேணும் சொல்லி தரவா, என்ன வழி வேணும் அள்ளி தரவா. ஆம்பளைங்க கேட்டா தட்டியது இல்ல, வேண்டியதை நீ கேளையா. ஆம்பளைங்க கேட்டா வேண்டியதை நீ கேளையா. உலகம் கீழோகம் மேலோகம் வச்சுக்கவா வச்சுக்கங்க. செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தரும்பு போல உர வரவா. செங்கரும்பு சார கொண்டு வரவா, தொட்டு தொட்டு பேசி விட்டு எது இல்ல, வேண்டியதை நீ கேளையா. உலகம் மேலோகம் மேலோகம் கீழோகம் வச்சுக்கவா வச்சுக்கங்க. அப்புறம் நாங்க முன்னாடி போறோம், நீங்கெல்லாம் குழந்தை வரீங்களா? ஏய் அல்லப்பா, பாட்டுல சொல்லிட்டு இருக்கேன். எப்ப சொல்லி விடுற பொறுப்பே லேட் ஆகி தான் வர்றது எப்ப பார்த்தாலும். மூணு பேர்த்த கூட்டிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? எல்லாம் எங்களுக்கு தெரியும். பொய் பொய். நான் போறேன் முன்னாடி, நீ வாடி பின்னாடி.
போற பின்னாலே நீ மாமா பின்னாலே நாய்க்க தோட்டத்துக்கு
நான் போறேன் முன்னாடி, நீ வாடி பின்னாடி, சக்கி தோட்டத்துக்கு கட்டாத கட்டாத சொல்லாம கொள்ளாம சக்கரை தோட்டத்துக்கு சின்ன சின்ன படிச்சு பதறுது கவனமா இவ பேசுற அழக மாப்பிடுமே கண்ணு மூடி
ஏய்
வியாபாரம் பூவாங்க ஆவாரம் பூவாமா அல்லாம கில்லாம சக்கரை
அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு மார்ப காத்திருக்கு
சிரிக்க சிரிப்புல சில்லறை கசதருது சொல்லுங்க கொழுந்து முடிச்சு பதறுது.
பவள பவனிலே விதைக்கிறான்
மூணு தடவை நாலு தடவையா? சரி, முதல்ல இருந்து தனித்தனியா வரேன். ஆமா, எங்க சித்தப்பா வேணும் சிகரெட் குடிப்போம், அதுக்காகத்தான் சேரலாம். வரேங்க மாமா. மாமா வரவா? ஆ போயா வேலையை பார்த்துட்டு. அதெல்லாம் நான் போவேன் மாமாட்ட. ஆ சோ இங்கதான் வெட்டிக்காட்டுதான். பேசு, இப்ப பேசுறா, இப்ப பேசு, பேசுறா பேசுறீங்க. உங்களுக்கெல்லாம் ஆள் வந்தா தான் அமைதியா இருப்பிய. ஆமா ஆமா, உன்னையத்தான் பார்த்து சொல்லியிருக்காங்க. மன்னார்குடி கலகலக்க மதுரை ஜில்லா மன்னார்குடி கலகலக்க மதுரை ஜில்லா குடுக்குடுக்க ஆண்டிப்பட்டி கலகலக்க அரசப்பட்டி ஆண்டிப்பட்டி கலகலக்க அரசப்பட்டி குடுக்குடுக்க தீனி எல்லாம் கலகலக்க திண்டுக்கல் ஆடி வந்து ஆடி வந்து ஆட்டம் ஆசை ஆட்டம். அவர் அரட்டா.
பவர் கரெக்டா இருக்க
அப்புறம் பிரதங்கரே, என்ன அப்படி அமைதியா இருக்கீங்களே?
பேருக்கு குறையல.
அமைதியா இருக்கீங்களே, ஒண்ணும் செய்ய முடியாது.
என்ன செய்யணும்?
பொடி நடையா
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கடா. ஏ நல்லா அப்படி வாங்கிடுற. படிநடையா பரவரே பொறுத்திருங்க. ஏய் மாமா, ஏ மாமா, ஏ மேனேஜர் மாமா, பொம்பளை எங்க மாமா? ஏமா என்னடா
ஏய்யா, முன்ன பின்ன தெரியாத ஒரு பொம்பளை பிள்ளை நடு ரோட்ல ஆடிக்கிட்டு இருக்குன்னு தெரியுதா இல்லையா? இப்படி கட்டி பிடிச்சு ஓட போறியே.
மாமா? என்ன தெரியாம கேட்கிறேன், அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க தானே?
ஹலோ ஹலோ, இப்படி கட்டி பிடிச்சு உழப்புறியே, முன்ன பின்ன தெரியாத பொம்பளை பிள்ளைய இப்படி போட்டு உழப்புனா
ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளை யாரு பெத்த பிள்ளையோ இதான் வயிற்று பொழப்புக்கு ஆடிக்கிட்டு இருக்கடா. அந்த பிள்ளை ஆடுதே, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா உங்களுக்கெல்லாம்? என்னடா அப்படி வந்து ஆடிக்கிட்டு இருக்க? இப்படி எல்லாம் ஆடப்படாமா பப்ளிக்ல? நீ விலை போற சரக்கு போயிடுறான், இப்படி எல்லாம் ஆடப்படாது. இது போதா பாலியல் பலாத்காரம் இருக்க பசங்க இங்கிட்டு வரப்படாதுன்னு சொல்லி அனுப்புறது இல்லையா?
யாருகிட்ட யாருகிட்ட சொல்ல சொல்றீங்க?
எது என்ன பேச்சு பேசுற நீ எல்லாம்?
அவங்க வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்களே.
எது அவங்க எப்படி வாய் திறப்பாங்க?
அந்த அதான் ஏ சும்மா நிறுத்தியா?
ஏன் வாய் திறக்கலாம், நீ வாய் திறக்க மாட்டியா?
ஏய் மரியாதை பேசி பழகிக்க.
ஏ உன் சொல்ல நீ பேசுற.
ஏய் சத்தம்லாம் போடக்கூடாது.
ஏ இந்த கடையில இந்த கடையில ஓட்டாத.
ஏய் கண்ணா,
ஏய் சட்டம் போட்டு பேச நினைக்காத. சட்டம் போட்டு செல்வாக்கு தெரியுமா தொலைச்சு எடுத்து விடுவோம் தெரியுமில? ஏய் இந்த கடையெல்லாம் இங்க ஓட்ட.
சத்தம்லாம் போட்டு கொட்டை தெரிஞ்சு. ஏய் சும்மா நிறுத்தியா?
ஏய் எங்க எங்க ஓட்ட?
ஏய் ஆளு மொகர கட்டையுமா சும்மா சத்தம் போட்டீங்கன்னா பயந்துக்குவாங்களா?
நிறுத்துமா முதல்ல.
நிறுத்தியா? நீ முதல்ல நிப்பாட்டியா? சும்மா சரி சவுடால் குடுக்குற.
ஏய் நிறுத்து முதல்ல.
கைய நீட்டி பேசாதயா. கையென்னத்துக்கு நீட்டி பேசுற? கையெல்லாம் நீட்டுறவன வச்சுக்கிட்டா சொட்டை முறிச்சு இப்படி பாத்துக்காத, வேற யார்ட்டையா வச்சுக்க.
யாரா டேய், எங்க இருந்துடா கூட்டியாந்திய? யாரா அந்த பொம்பளைய கூட்டியாந்தது? டேய்
ஏன் என்ன என்னன்ற போட்டேன்னு வச்சுக்க, அட்டை தரிச்சு போயிரு பாத்துக்க, வேற யார்ட்டையா வச்சுக்கிறேன்.
நான் வந்துட்டாங்க.
இந்த நிகழ்ச்சியை இவ்வரங்க மேடையிலே பிரார்த்தனை நிகழ்ச்சியாக அமைத்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதர திருவாளர் வழக்கறிஞர் அவர்களுடைய குடும்பத்தார்கள் சார்பாக இங்கு நாடக கலைஞர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். இங்கு அர்மணியம் இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரிய பெருமகனார் திருவாளர் ஏ கே ராமசாமி அண்ணா அவர்களுக்கு இங்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். நல்ல கைதட்டலாம். ஏன் நாடகம் பார்க்க வந்த மாதிரி இப்படி ஏன் உக்காந்தே இருந்தா என்னதான் அர்த்தம்? கருமத்துல தூக்கம் வராதா? என்னத்தையே கைய கைய தட்டி அப்படி ஜாலியா இருக்கிறது இல்லையா? ஆத்தாடி ஆத்தா தெரியாம சொல்லிட்டேன், வேண்டாத்தா. இப்படி கை தட்டுறதுக்கு சும்மாவே இருக்கலாம். கருமத்துல எங்க மிருதங்க விஷயம் அவர் போட்டியில் அவருக்குள்ள எங்க ஆல்ரவுண்ட் விஷயத்தை கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதர திருவாளர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. தாளம் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது மேனேஜர் மாமா திருவாளர் கே தர்மலிங்கம் அவர்களுக்கு இங்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். இங்கு நாட்டியமாடி மகிழ்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழியர் சுகந்தி அவர்களுக்கு இங்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சும்மா போத்தி விடுங்க, நம்ம வீட்டுக்குள்ளதான். அதெல்லாம் நீங்க கையிலெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, நல்லா போத்தியே விடணும். ஆமா, இது வீடியோ மட்டும் எடுத்துடுறேன், நல்லா க்ளோஸ்அப்.